அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணியத்திற்குரிய சகோதரர்களே, உள்ளம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இஸ்லாம் வழங்கக்கூடிய தீர்வுகளை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அதில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடியது gratitude அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நன்றி உணர்வு, நன்றி செலுத்துதல். பொதுவாகவே இறைவன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். சில பேரை பார்ப்போம், எதுக்கெடுத்தாலும் புலம்பிட்டே இருப்பாங்க. எனக்கு வாழ்க்கை சரியில்லை, வேலை சரியில்லை, பிள்ளை சரியில்லை, புருஷன் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, எனக்கு எதுவுமே சரியில்லை அப்படின்ட்டு எப்போ பார்த்தாலும் புலம்புது. இந்த மாதிரியான ஆட்களுக்கு பார்த்தால் வாழ்க்கை முழுவதும் கஷ்டமாவே இருக்கும். ஏன்? திருமறை குரான்ல அல்லாஹ் சொல்றான், என் ஷகர்த்தும் இல்ல அசீதன், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினால் என்னுடைய அருளை நான் அதிகப்படுத்துவேன். இறைவன் கொடுத்ததுக்கு நாம அதை பெற்றுக்கொண்டதுக்கு நன்றி செலுத்தினோம். அல்ஹம்துலில்லாஹ், ஆடை கொடுத்துருக்கான், வீடு இல்லாம எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எனக்கு வீடு கொடுத்துருக்கான். இப்படியாக இறைவன் வழங்கிய விஷயங்களுக்கு நம்ம நன்றி செலுத்துகின்ற பொழுது அல்லாஹ் அதிகப்படுத்துவான். நன்றி மறந்தால் என்னுடைய தண்டனை கடுமையாக இருக்கும்னு அல்லாஹ் ஒரு வசனத்துல சொல்றான். அப்ப இது இதை நம்முடைய வாழ்க்கையில அறிவியல் ரீதியாக என்ன சொல்றாங்க, நம்ம வந்து நன்றி உணர்வோடு இருக்கக்கூடிய நேரத்துல இறைவனை புகழும் பொழுது, இறைவனுக்கு நன்றி செலுத்தும் போது, மற்றவர்கள் நன்றி செலுத்தக்கூடிய நேரத்துல ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்குது. மூளையில செரோட்டோனின் சுரந்து, அதாவது ஃபீலிங் குட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நல்ல ஒரு உணர்வை தரக்கூடிய அந்த ரசாயனங்கள் சுரந்து உடலுக்கும் மனசிற்கும் ஒரு உற்சாகத்தை தருகின்றது என்று ஆஹ் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அறிவியல் ரீதியாகவும் நன்றி உணர்வு என்பது ரொம்ப நல்லது அப்படின்ட்டு அந்த ம- மனோதத்துவ நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக தொழுகிறாங்க. காரணம் என்ன? இறைவனுக்கு நான் ஒரு நன்றி உள்ள அடியானாக இருக்க ஆசைப்படுறேன்னு சொன்னாங்களா இல்லையா? அந்த மாதிரி நாமும் இறைவன் வழங்கிய விஷயத்தை நன்றி செலுத்தணும். இல்லை மற்றவர்களும் யாராவது உதவி செஞ்சாங்கன்னா ஜஸாக் அல்லா அப்படின்ட்டு மனிதர்களுக்கும் நாம நன்றி உள்ளவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் உடலுக்கும் மனதிற்கும் ஒரு நல்லதாக இருக்கும். அதே போல இறைவனும் நமக்கு அதிகமான நன்மைகளை தருவான். இப்ப அதிகமாக குழந்தைகளுக்கும் கற்றுத்தர வேண்டும். சின்ன ஒரு உதவியா இருந்தாலும் அதை பெற்றுக்கொண்டு நன்றி செலுத்துவது, இறைவன் வழங்கியிருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நன்றி செலுத்தி உள்ளம் சார்ந்த பிரச்சனைகள் எதெல்லாம் தீர்வு, உள்ளம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு என்னென்னலாம் ஒரு தீர்வு இருக்கின்றதோ அதை இஸ்லாம் வழங்கியிருக்கின்றது. அதை அறிந்து பிற மக்களுக்கும் எடுத்துச் சொல்லுங்கள். அல்லாஹ் நமக்கு அந்த நன்மையை தருவான். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய விஷயம் gratitude, நன்றி உணர்வோடு நாம் இருக்க வேண்டும் இறைவனுக்கும் மற்றவர்களுக்கும். அல்லாஹ் நமக்கு அந்த வாய்ப்பை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.